My dear friends, இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 30:15 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பெலனாக இருக்கும். My dear friends, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நம்ம கோ த்ரூ பண்ணும்போது நம்ம ஏதாவது நம்ம முயற்சி செஞ்சு அதை மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு நம்ம நினைப்போம். யார்கிட்ட நம்ம உதவி கேட்கலாம், இல்லைன்னா நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு ரொம்ப நம்மளுடைய முயற்சியை நம்ம செய்வோம். இல்லைன்னா நம்ம புலம்ப ஆரம்பிச்சிருவோம். அங்கேயும் இங்கேயும் போய் நம்ம அலைஞ்சு எப்படியாவது இதுலேருந்து நம்ம விடுதலை பெறணும், வெற்றி பெறணும் அப்படின்ட்டு நம்ம நிறைய முறை நம்மளுடைய எஃபர்ட் போட்டு நம்ம சோர்ந்து போய் பலன் இல்லாமல் போயிடுறோம். ஆனால் இந்த வசனத்தில் நம்ம பார்க்கும்போது நீங்கள் அமைதியாக இருங்க, என் மேலே நம்பிக்கையை வைக்கும்போது உங்களுக்கு அது பலனாக இருக்கும் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். இதே தான் நம்ம வேதத்தில் இஸ்ரவேல் ஜனங்களோட வாழ்க்கையில் பார்க்குறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு அவங்க கடந்து செல்லும் பொழுது அந்த எரிகோ பட்டணத்தோடைய அலங்கம் உயரமாக இருந்ததுனால அவங்களால அதை தாண்டி போக முடியல. நேச்சுரலாக அவங்க என்ன பண்ணியிருக்கலாம், அவங்க நிறைய சத்தமிட்டு அவங்க போராடி அந்த அலங்கம் எப்படியாவது கீழே விழணும் அப்படின்ட்டு அவங்க சொந்த முயற்சி போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, யோசுவா 6:10 நம்ம பார்க்குறோம். அதை ஜனங்கள் இடத்துல யோசுவா சொல்லுகிறார், நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் உங்கள் வாயினால் சத்தங்காட்டாமலும் இருங்கள். உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம். ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக என்று கட்டளையிட்டிருந்தான். மோசேயோட தலைமையில் யோசுவா இஸ்ரவேல் மக்கள் எப்படிலாம் அவங்களுடைய வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க, அவங்க சத்தமிடும் போது என்னெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு அவர் பார்த்துருக்கலாம். அது நிமித்தம் வர அந்த கான்சிக்வன்சஸை அவர் அறிந்திருக்கலாம், அந்த ரிசல்ட்டை அறிந்திருக்கலாம். அமைதியாக 6 நாள் இந்த அலங்கத்தை சுற்றி நடக்கும் பொழுது ஆண்டவர் தான் இந்த வெற்றியை கொடுத்தார் அப்படின்ட்டு அறிந்து கொள்வதற்கு ஆண்டவர் அவர்களை இப்படி வழி நடத்தினார். 7வது நாள் அவங்க சத்தமிட்டு அந்த எக்காலத்தெல்லாம் ஊதும் பொழுது அந்த மதில்கள், அந்த அலங்கமே கீழே இடிந்து விழுந்தது. அவங்க அந்த தேசத்தை, அந்த பட்டணத்தை மேற்கொள்ள முடிஞ்சுது. ஆண்டவருடைய வல்லமையை அவங்களால காண முடிஞ்சுது. அதே போல தான் நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவர் சொல்லுகிறார். சங்கீதம் 46:10 நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். மெனி டைம்ஸ் நம்மளோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழ்நிலையை நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கும் போது, அதை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம என்ன செய்யலாம், எப்படி போராடலாம், எப்படி பேசி இந்த காரியத்தை நம்ம நடக்க வச்சிடலாம், யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்ட்டு அங்கேயும் எங்கேயும் போய் போராடிட்டு இருப்போம். ஆனால் நம்மளோட சுய பலனால் ஒன்றுமே நம்மளால் சாதிக்க முடியலையே அப்படின்ட்டு நம்ம இருந்துருவோம். இல்லைன்னா அது இன்னும் அந்த பிரச்சனையை பெருசாக்கிரும்.
ஆனால் ஆண்டவர் சொல்லுறார், உங்கள் சூழ்நிலையில நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்க, உன்னோட நம்பிக்கையை என் மேலே வைங்க அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம இந்த சூழ்நிலையில அமைதியாக இருந்து ஆண்டவருக்கு நம் நம்பிக்கை வைத்து நம்ம அவரிடத்தில் ஜெபம் பண்ணி விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா அலங்கத்தையும் எல்லா மதில்களையும் இடிந்து விழ உதவி செய்வார். அந்த சூழ்நிலையில நம்ம கடந்து போகும்போது நமக்கு ஒரு தெய்வீக சமாதானத்தை தருவார். அதே நம்மளோட பலனாக இருக்கும். எங்கள் வாழ்க்கையிலையும் நாங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பிரச்சனை வரும்போது நாங்கள் அங்கேயும் இங்கேயும் போய் யார்கிட்டயா ஹெல்ப் கேட்காம, இல்லைன்னா எங்களோட பேரை கிளியர் பண்ணணும், இல்லைன்னா நாங்கள் ஏதாவது திருப்பி பேசிடணும் அப்படின்ட்டு நாங்கள் முயற்சி செஞ்சுருந்தோன்னா கண்டிப்பாக அது எங்கே முடிஞ்சிருக்கோன்னு தெரியாது. ஆனால் அந்த சூழ்நிலையில் ஆண்டவர் எங்களுக்கு அமர்ந்திருந்து என் மேலே உன்னோட நம்பிக்கையை வை, இந்த சூழ்நிலையை நான் தான் அனுமதிச்சிருக்கிறேன், இது மூலமாக எனக்கு மகிமை வரும், நான் உன்னை இதுலேருந்து வெளியே கொண்டு வரேன், உனக்கு வெற்றியை தரேன் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் எங்களை வழி நடத்தியிருக்கிறார். அந்த சூழ்நிலையில நாங்கள் அமர்ந்திருந்த ஆண்டவரே தேவன் என்று நாங்கள் அறிந்திருந்திருக்கிறோம். எங்களுக்கு ஆண்டவர் அவருடைய சமாதானத்தை கொடுத்து எங்களை பலப்படுத்தி இருக்கிறார். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்க வேண்டும், அவர் மேல் மட்டும் நம்பிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்திருக்கிறார். மனிதர்கள் மேலே இல்லை, எங்களோட உறவினர்கள் மேலே இல்லை, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மேலே இல்லை, ஆனால் ஆண்டவரே எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்கிறார் என்று எங்களுக்கு காண்பித்திருக்கிறார். அதே போல் உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த சூழ்நிலையில் நீங்கள் அமைதியாக இருந்த ஆண்டவர் மேலே உங்களோட நம்பிக்கையை வைங்க. அவர் உங்களுக்கு அவருடைய தெய்வீக சமாதானத்தை கொடுத்து அந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலையும் வெற்றியும் தருவார். எல்லா மதில்களையும் உங்களை தாண்ட உதவி செய்வார். ஸோ இப்பொழுதும் இந்த வெற்றியை நாம் பெற்றுக்கொள்வோம், அவருடைய தெய்வீக சமாதானத்தை பெற்றுக்கொள்வோம். நாம் அமர்ந்திருந்து நாம் அவர் மேல் நம்பிக்கையை வைப்போம். ஏசப்பா, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும் அப்பா. எங்களுக்கு உம்முடைய பொறுமையை தாரும் சுவாமி. அமர்ந்திருந்து நீரே தேவன் என்று அறிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. உம்மேல் நம்பிக்கை வைக்க எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. இந்த சூழ்நிலையும் நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. எத்தனை பேர் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில அவர்களுடைய வாழ்க்கையில கடந்து சென்று கொண்டிருக்கலாம் சுவாமி. இதுல நீர் அவர்களை பாரும் அப்பா. உம்முடைய நாமத்தின் மேல் நம்பிக்கை வைக்க கிருபை தாரும் அப்பா. உம்முடைய தெய்வீக சமாதானத்தினால் நிரப்பும் சுவாமி. நீரே அவர்களுக்கு யுத்தம் செய்யும் அப்பா. எல்லா காரியத்திலையும் நீர் அவர்களுக்கு வெற்றியை தாரும் சுவாமி, வெற்றியை தாரும் அப்பா. எல்லா மதில்களும் எல்லா அலங்கமும் இடிந்து விழட்டும் சுவாமி. அவர்கள் அதை தாண்டி போக அவர்களுக்கு கிருபை தாரும் அப்பா. வெற்றியை அவர்களுக்கு தாரும் சுவாமி. விடுதலை தாரும் அப்பா. சுகத்தை தாரும் சுவாமி. அவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்து முடியும். நீரே தெய்வன் என்று அந்த சூழ்நிலையில் அவர்கள் அறிந்து கொள்ளட்டும் அப்பா. அந்த தெய்வீக சமாதானத்தை ஒவ்வொருவர் மேலும் நீர் இப்பொழுது ஊற்றும் அப்பா. அவர்கள் கூடவே இரும். நீரே எல்லாவற்றையும் செய்திருக்கிறீர் அவர்களுக்காக என்று அவர்களை அறிந்து கொள்ள கிருபை தாரும். இன்றைக்கு அவர்களை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless.
எது செஞ்சாலும் சாபம். கையில பணம் வருது, நிக்க மாட்டேங்குது.
இதுதான் உங்கள் நிலைமையா?
எது செஞ்சாலும் தடை. வேலைக்கான தடை, பிள்ளை பெறுவதற்கான தடை, வீடு கட்டுவதற்கான தடை, குடும்பத்தை நடத்துவதற்கான தடை, படிப்பதற்கான தடை.
எல்லாவற்றிலும் தோல்வியா?
வீட்டுல சாவு வந்துகிட்டே இருக்குது, பிசாசு செஞ்சிட்டு இருக்கிறான் என்று நீங்கள் சொல்லக்கூடும்.
இதோ உங்களுக்காக மீண்டும் ஓர் சந்தர்ப்பம். இயேசு அழைக்கிறார் முழு இரவு அற்புத ஜெப கூட்டம்.
என்று அத்தனை தடையும் ஆண்டவர் நீக்கி போடுவார்.
ஆகஸ்ட் 1 வெள்ளிக்கிழமை இரவு 10 மணி முதல் சனிக்கிழமை அதிகாலை 5 மணி வரை டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினருடன் அபிஷேகம் பெற்ற தேவ ஊழியர்கள் கலந்து ஜெபத்தை நடத்தும் முழு இரவு அற்புத ஜெப கூட்டம். இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், 16 டிஜிஎஸ் dhinakaran சாலை, சென்னை 28. இதே நாளில் உங்கள் அருகாமையில் உள்ள அனைத்து இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரங்களில் இந்த முழு இரவு அற்புத ஜெப கூட்டம் நடைபெறும். யாவரும் நேரில் சென்று ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6381754514 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
இருளின் அதிகாரத்தின் வல்லமைகளில் இருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி மகா பிரகாசமான ஒரு வாழ்க்கைக்குள் ஆண்டவர் கொண்டு செல்லும்படியாக உங்களுக்காக ஜெபிக்கும்படியாக இந்த நேரத்தை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம்.